சௌசௌ கூட்டுக்கு பாசி பருப்பை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். சௌசௌ தோல் சீவிட்டு சின்ன சின்ன பீஸுகளாக வெட்டி எடுத்துக்கலாம். அரைக்கிறதுக்கு தேங்காய், கறிவேப்பிலை, 2 பல் வெள்ளைப்பூடு, சோம்பு, சீரகம், முந்திரி பருப்பு சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. வாணலியில் எண்ணெயை ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை தாளித்து நறுக்கி வச்சுருக்கிற சௌசௌ சேர்த்து பாசிப்பருப்பையும் சேர்த்து மிளகாத்தூள், மஞ்சத்தூள், அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்து தேவையான அளவு தண்ணியை ஊற்றிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. மூடி வச்சிட்டோம்னா 10 நிமிஷத்தில் சௌசௌ கூட்டு ரெடி.